வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராம்கோ சிமெண்ட் இதோட ஒரு மீட்டிங் ஹாலில் தான் இருக்கோம். இது எங்கன்னா இப்போ கோர்ட்டியாரில் நடந்துகிட்டு இருக்கு. எதுக்காக நம்ம வந்திருக்கோம்னா, நம்மளோட வேல்ஸ் எல்இடி டிவி இங்கே வந்து ரெண்டலுக்காக கொடுத்துருக்கோம். ஸ்டாலுக்கு கிட்டத்தட்ட ஒரு forty three inches with stand rental பேசிஸில் all over Tamil Nadu plus Pondicherry எங்கேனாலும் சரி, நீங்கள் ஒரு சின்ன டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்லேருந்து up to eighty six inches வரைக்கும் தாராளமாக நீங்கள் ரெண்டலுக்கு கேட்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ப்ளஸ் பாண்டிச்சேரியில் இது மாதிரி மீட்டிங்ஸு எல்லாத்துக்கும் நம்ம கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க தாராளமாக நம்மளோட வேல்ஸ் செக்ஷனில் கான்டெக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு கம்மியான ப்ரைஸில் சூப்பராக உங்களுக்கு வந்து உங்களோட ப்ரோக்ராமை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம்.